ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நக்ஷத்திர கிரகதாராணாம் அதிபோ விஸ்வபாவனः தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே. நமசூர்யாய. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்கிறது அப்படிங்கிறது, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்குறோம். மாத ராசி பலன்கள்னால் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கிரகங்களுடைய நகர்வுகளை வச்சு தான் ஒவ்வொன்றுமே நம்ம பண்ணுறோம். அதாவது பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சிகளை எடுத்துட்டோம்னா ஒரு கிரகம் இவ்வளவு நாள் தான் ஒரு ராசியில் தங்குங்கிற அளவுகள் உண்டு. அதில் அதிகப்படியாக வருஷக்கணக்கில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 4 எல்லாருக்குமே தெரியும். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா, குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா. அதனால் இதை மட்டும் நாமெல்லாம் பயிற்சிகள் தனியாக எல்லாமே முடிஞ்சது, இப்போ தனியாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த 4 கிரகத்தை தவிர மற்ற 5 கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சி ஆகிட்டே தான் இருக்கும். மாதத்துக்கு ஒருக்கா, 2.5 நாளைக்கு ஒரு கிரகம் சந்திர பகவான், 1.5 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதம், இப்படியெல்லாம் மாதம் மாதம் மீதி இருக்கக்கூடிய 5 கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால நமக்கு சில மாற்றங்கள் நன்மைகள் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்திலையும் நம்மளுடைய ராசி பிரகாரமும் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போது தினபலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். அன்னைக்கு கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத, சந்திரன் எங்கே இருக்குன்னு வச்சு சில பேர் சொல்லலாம். வார பலன்கள்ங்கிறதையும் சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா கிரகங்கள் பயிற்சியாகிறது, 5 கிரகங்கள் மாறும் ஒரு மாதத்துக்குள்ளே. அப்படி வைத்து பார்க்கும் பொழுது முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்கிறது அப்படிங்கிறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு ஆனி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி தான் இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக நாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ தினங்கள், விரத நாட்கள், அனுஷ்டிக்க வேண்டிய முறைகள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுட்டு தனித்தனியாக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் 9ஆம் நாள் 23/6/2025 திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் 11ஆம் நாள் 25/6/2025 புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2025 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் 16ஆம் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில் 6 to 7க்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் 6 அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் 22ஆம் நாள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனமாயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் 26 10/7/2025 வியாழக்கிழமை என்று பௌர்ணமி, அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் 32ஆம் நாள் கடைசி தினம் 16/7/2025 புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆனி மாதம் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆனி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு நன்மை தீமை. ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் குரு சேர்க்கை மிகச் சிறப்பு.
கண்டிப்பாக இந்த அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் புதிய புதிய சாதனைகளை, நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் மிக ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், புதிய பதவிகள், அரசு பணிக்காக காத்துருக்கிறவங்களுக்கு இந்த புதிய பதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. வீடு வாங்கலாம், கண்டிப்பாக மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த மாதத்தில் வாங்கலாம். அதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறப்பான கல்வித்துறையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல புத பகவான் சஞ்சரிக்கிறார். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் சிறந்து விளங்கலாம். தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகம். திடீர் திடீர்னு ஹைக் கிடைக்கும், திடீர்னு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பாராட்டுக்கள், டிரான்ஸ்ஃபர், வெளிநாடு போகிறது இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக கணித சம்பந்தமாக எழுத்துன்னா நிறைய பேர் எழுத்து மூலமாகவே டெய்லி எழுதிகிட்டே இருக்க வேண்டிய வேலையிலே இருப்பாங்க. அதே மாதிரி கதை எழுதுகிறவங்க, பாடல் எழுதக்கூடியவர்கள், எழுத்துக்குள்ளே எல்லாமே அடக்கம், அக்ஷரம்னு பேர். அப்போது அந்த கணிதம், எழுத்து, பேச்சு, புதன் ரெண்டில் இருக்கிறதுனால பேச்சால் பல காரியங்களை சாதி. வாக்குஸ்தானத்திலே புதன், பேச்சின் மூலம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நம்முடைய பேச்சு திறமையினால் எதிலையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் புதன், அதுக்கு அவர் தான். இப்போ நான் ஜாதகம் சொல்கிறேன்னா எனக்கு புதன் நல்லா இருந்தால் தான் நான் ஜாதகமே சொல்ல முடியும். புதன் ஒருத்தருக்கு அடிபட்டு போச்சுன்னா அவனால் இப்போ எந்த திறமையும் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே இருக்குமே தவிர வெளியில் அதை கொண்டு வரவே முடியாது. எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. முதல்ல சாதாரண விஷயத்தை கூட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு இதை பார்த்தானா அதை வச்சு ஒரு கவிதையை எழுதிடுவான். அப்போ அவனுக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னா அதுக்கு புதன் தான் காரணம். அதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அப்படி ஒரு வாக்கியம். அப்பேற்பட்ட அந்த புதன் இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பேச்சால் காரியங்களை அது ஒன்றே போகும், பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை தரக்கூடிய மாதம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, உடன் பிறந்தவர்கள் மூலம் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு அப்படிங்கிறது வரும். யாரோ அவங்களுக்கு உடல்நல பாதிப்பும் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் கேது அப்படிங்கிறது சேரக்கூடாது. மூன்றாம் இடம்ங்கிறது சகோதரஸ்தானம். அது சூரியன் வீட்டிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை அல்லது நோய் தொற்று, காய்ச்சல், சூரியன் தான் காய்ச்சலுக்கு அதிபதி, அந்த மாதிரி அமைப்புகள், கண் சம்பந்தமான நோய், விபத்து, அறுவை சிகிச்சை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் சுத்தம். ஒன்பதாம் இடத்துல ராகு மிகச்சிறப்பு. நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, டக்குன்னு இருப்பீங்க, திடீர்னு யோகம் வரும். எங்கேன்னு போய் கேட்டால் அவன் நேத்தான் போனான், இங்கே போயிட்டான், அங்கே போயிட்டான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யோகத்தை திடீர்னு எதிர்பாராமல் அந்நிய தேச பயணம், மிராக்கல் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் நடக்கும். யோகங்கள் உண்டாகும். இருந்து வந்த தேவையில்லாத செலவுகள் குறையும், தேவையில்லாத நட்புகளும் குறையும். ராகு தான் நட்புகளால் கெட்ட பேர் ஏற்படுத்துறது. அது நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், கெட்ட நண்பர்கள் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இருந்து வந்த பேட் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களும் நம்மளை விட்டு போயிடும். 10ஆம் இடத்துல சனி, அது கொஞ்சம் உத்தியோக ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். 10ல் சனி இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்னு பேர். அன்றாட வாழ்க்கை, தொழில், முன்னோர்களை இழக்கக்கூடிய அமைப்பு, இதுக்கெல்லாம் அவரது அதிபதி. 10ல் இருக்கிறதுனால கொஞ்சம் உத்தியோக ரீதியாக அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு, சலசலப்பு இதெல்லாம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன். எது எப்படி போனாலும் வருமானம் வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. காசு பணத்துக்கு கவலை இருக்காது, பொருளாதாரத்துக்கு கவலை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்குது. பொதுவாக பார்த்தோம்னா ஆனி மாதத்தில் மிதுனராசிக்கு 90% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 80% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகளும் ஏற்படுது. இந்த மிதுனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் ஆனி மாதம் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பகல் 1:33 முதல் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:05 வரை இந்த சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் இந்த முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய நாள். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, நாம் இது வரைக்கும் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பொதுவான பலாபலன்கள் அப்படிங்கிறது இந்த கோச்சார ரீதியாக இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி வார ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், இந்த பயிற்சி பலன்கள், தின பலன்கள்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் ஓரளவு தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறது. இதெல்லாம் காம்பவுண்டாக பொதுவாக கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறத வச்சு ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பலாபலன்கள், கருத்துக்கள் தான். இதில் இருக்கிறது 100க்கு 100% நமக்கு அப்படியே நடக்கும், நடக்காமல் போகுங்கிறதும் நம்ப முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் இந்த 9 கிரகங்கள் எங்கெங்கே இருந்ததோ அது நமக்கு சொந்த ஜாதகமாக அமையுது. அந்த சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன தசா புத்தி இப்போ நமக்கு நடக்குது, அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய அன்றாட தின பலன்களையும் நம்மளுடைய எதிர்காலங்களையும் மிகச் சிறப்பாக, தெளிவாக, துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும். எனவே நமது நேயர்கள் சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் அடியனுடைய அலைபேசி எண்ணான 9865098370, 98650 98370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை முழுமையாக தெளிவாக பார்த்து பலாபலங்களை தெரிந்து கொண்டு இறைவனுடைய அருளால் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.